Ramanathapuram மாவட்டம் கொளத்தூர் அருகே கரும்பள்ளைமடம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில்ல கும்பாபிஷேக விழாவில் சத்யநாராயண ராவ் கலந்து கொண்டிருக்காரு. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தமிழக அரசியல் களம் குறித்து அதிரடியான கருத்து ஒன்றை பதிவிட்டிருக்காரு. கொளத்தூர் அருகே உள்ள கரும்பெல்லை மடம் குமரக்கடவுள் அப்படின்ற சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல கும்பாபிஷேக விழாவில் பரிகார ஹோமத்துல ரஜினி சாருடைய ரசிகர் மன்ற நிர்வாகிகளுடன் சத்யநாராயண ராவ் நேற்று பங்கேற்றிருக்காராம். சோ தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது தமிழக அரசியல்ல விஜய் ஜெயிப்பது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 2026 தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலையொட்டி நடிகர் விஜய் அவர்கள் அரசியலில் நுழைந்திருக்க நிலையில அவருடைய எதிர்காலம் குறித்து ரஜினி அவர்களுடைய சகோதரர் இவ்வாறு பேசியிருப்பது முக்கிய விவாதத்தை எழுப்பியிருக்கு. அதே மூச்சுல ஆனால் அண்ணாமலை புத்திசாலி, அவர் மிகவும் நன்றாக வருவார் அப்படின்னு பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைய புகழ்ந்துமே பேசியிருக்காரு. வரும் காலங்கள்ல அண்ணாமலை தமிழக அரசியல்ல மிகப்பெரிய இலக்கை அடைவார் அப்படின்னு பேசியிருக்காரு. இது தமிழக பாஜக வட்டாரத்துல பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் நடிகர் கமலஹாசன் எம்பியாக தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில ரஜினிகாந்த் சார் எம்பியாக வாய்ப்புள்ளதா அப்படின்ற கேள்விக்கு அதெல்லாம் தேவையில்ல, அவர் கவர்னராக பொறுப்பேற்க வாய்ப்பு வந்தது, அதையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரா. சோ இது ஒரு பக்கம் இருக்க, இதனை பார்த்த சூப்பர் ஸ்டாரோ தன்னுடைய அண்ணன் செல்ற ஒரு சில இடங்கள்ல சர்ச்சையை கிளப்பி விட்டு வந்துட்டாரு. சோ இதனை பார்த்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோ தன்னுடைய அண்ணன் பேசிய இந்த பேச்சிற்கு தான் மன்னிப்பு கேட்டிருக்காரு. சோ இதற்கு முன்னாடி கூட சத்யநாராயண ராவுடைய பேச்சு தவெக கட்சியை எதிர்த்துதான் இருந்தது. சோ தொடர்ந்து இவர் இந்த கட்சியை எதிர்த்து பேசிட்டு இருக்காரு. ஆகையால இந்த கட்சிக்கு இவர் எதிர்ப்பு தெரிவித்து பாஜகவிற்கு நேரடியாகவே ஆதரவு தெரிவிக்கிறார் அப்படின்றதுனால சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இது போன்று செஞ்சிருக்காராம். இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.